அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். வெள்ளக்கோவிலிருந்து எம் சக்திவேல் கவுண்டர், நாடி ஜோதிட ஆசிரியர், வாஸ்து, பிரசன்னம், ரெய்கி இதுபோல எண்ணற்ற விஷயங்களை கற்றறிந்தவர். இந்த கலை அனைத்தும் எனக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர்களாகிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து கொண்டு இன்றைக்கு ஒரு ஆண் ஜாதகத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த ஆண் ஜாதகம் கீதா சகோதரி அவர்கள் நமது சப்ஸ்கிரைபர், நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர் ஒரு சகோதரி அவர்கள் கமெண்டில் ஒரு டேட் ஆஃப் பர்த் டயத்தை கொடுத்து இந்த ஜாதகத்துக்கு உண்டான பலாபலன்கள் என்ன மற்றும் ஸ்பெசிஃபிக்காக முக்கியமான ஒரு கேள்வி, இரண்டாவது திருமணம் சரியாக இருக்குமா இவருக்கு, அதாவது நிலைக்குமா, அது கடைசி வரைக்கும் நன்றாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த சகோதரி கீதா சகோதரி அவர்கள் இந்த வீடியோவை நிச்சயமாக பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டேட் ஆஃப் பர்த் யாருடையதுன்னு தெரியல எனக்கு. ஸோ அவங்க கேட்டிருக்காங்க, சந்தோஷம். அவங்களுக்காக நமது சேனலில் இந்த ஜாதக பதிவு மூலமாக விளக்கங்கள் அனைத்தும் சொல்ல இருக்கிறோம். பொறுமையாக எல்லாரும் கேளுங்க, சரிங்களா? உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் தமிழில் பதிவு செய்து அனுப்பி வைக்கவும். தமிழில் மட்டுமே அனுப்புங்க, ஆங்கிலத்தில் பதிவு செய்யாதீங்க. எனக்கு ஆங்கிலம் படிக்க தெரியாது, சரிங்களா? தயவு செய்து தமிழில் அனுப்பி வைங்க. சரி, 7 7ஆம் தேதி 12வது மாதம் 1985ஆம் வருடம் 7:40 PM கோயம்புத்தூரில் பிறந்திருக்காங்க. இந்த ஜாதகர் மிதுன லக்னம், கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், 4ஆம் பாதம். இன்னைக்கு இவருடைய ஜாதகத்தை நாம் ஒரு ஆய்வு செய்ய போகிறோம். உதாரணமாக திருமணம் என்று எடுத்துக்கொண்டாலே அனைத்து ஜாதகத்திலும் 7ஆம் பாவத்தை குறிக்கிறது. 7ஆம் பாவம் எப்படி இருக்கிறது, எதுபோல எந்த மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறத நாம் முதல்ல அனலைஸ் பண்ணிடணும். அதற்கு ஏற்ப நமக்கு மனைவி வருவாங்க, அதற்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு குடும்பம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவருடைய மிதுன லக்னத்திற்கு 7ஆம் இடம் என்பது அது தனுசு. பொதுவாக உபய லக்னங்களுக்கு ஏழாம் இடம் பாதகம் என்று அழைக்கப்படுகிறது. பாதகம் என்றால் என்ன? பாதகம் என்பது ஏதோ ஒரு வகையில் அந்த நபர் மூலமாக நமக்கு துன்பம் வருவது, பிரச்சனைகள் ஏற்படுவது, இதுதான் பாதகம். இது முற்றிலும் பாதகமாக நாம் எண்ணிவிடக்கூடாது. இன்பமும் துன்பமும் கலந்தது வாழ்க்கை போல இந்த ஏழாம் அதிபதி யார் என்று பார்க்க வேண்டும். ஏழாவது வீடு அது சாதகமா பாதகமா என்று பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் இவருடைய ஜாதகத்தை பார்த்தால் மிதுன லக்னத்திற்கு ஏழாம் வீடு தனுசு, தனுசுக்கு அதிபதி குரு, அவர் எட்டாம் இடத்தில் இருக்கிறார் மற்றும் அவர் நீச்சமாகி இருக்கிறார். ஒரு காரகிரகம் நீச்சமாகினால் அதனுடைய காரகத்துவம் நமக்கு கிடைக்காது. அதை தேட வேண்டும். அதை தேடி தேடி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். இதுபோல் அது தன்மை. பொதுவாக குரு ஏழாம் அதிபதி நீச்சமாயிடுதுன்னா ஒன்று திருமணம் நடக்காது. திருமணம் நடந்தாலும் அதில் ஏதாவது இஷ்யூஸ், தொந்தரவுகள், மனக்கசப்புகள் இந்த மாதிரி ஏற்படுறது, அந்த மாதிரின்னு வச்சுங்களேன். பொதுவாக ஒரு சில வீட்டுக்கு அதிபதிகள் நீச்சமாகக்கூடாது. பர்டிகுலராக ஒரு ஆண் ஜாதகத்திலையும் சுக்கிரன் நீச்சம் பெறக்கூடாது, குரு நீச்சம் பெறக்கூடாது. இது பர்டிகுலராக. ஒரு பெண் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செவ்வாய் நீச்சம் பெறக்கூடாது, சுக்கிரன் நீச்சம் பெறக்கூடாது. இது ஒரு அடிப்படையான விஷயம்னு வச்சுக்கிங்களேன். அப்படி நீச்சமான என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் உண்டான பலாபலன்கள் மாறிடும். அது நம்ம பின்னாடி விரிவாக பார்ப்போம். முதல்ல இந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்லிடுவோம். சரி, ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கிறார் என்றாலே நமக்கு நன்றாக தெரிகிறது, எட்டாம் இடம் என்பது அது ஒரு ரகசிய ஸ்தானம், அது துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய இடம், இம்சைகளை கொடுக்கக்கூடிய இடம். நாம் சிவனேன்னு இருந்தாலும் கூட நமக்கு பிரச்சனை தேடி தேடி வரக்கூடியது, கடன் இதெல்லாம் சொல்கிறோம். திடீர் அதிர்ஷ்டமும் அதில் தான் இருக்குது. 8 அது இப்போ நமக்கு தேவையில்லை இதில். காரணம் என்னென்னா ஏழாம் வீடுங்கிறது திருமணம், திருமணத்தை பற்றி தான் நாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த டாப்பிக்கை மட்டும் நாம் பார்ப்போம். அப்போது ஏழாம் அதிபதி எட்டில் நீச்சம் பெறுவது நன்மையா தீமையா? நிச்சயமாக அது தீமையை தரும், அதன் மூலமாக பிரச்சனையை தரும். அதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். சார், எப்படி கவனம் செலுத்துறது? உதாரணமாக சரி, ஏழாம் அதிபதி எட்டில் நீச்சம் பெறுறாங்க. அப்போ அவருக்கு வரக்கூடிய மனைவி இவரை புரிந்து கொள்ளக்கூடியவராக இருக்க மாட்டார். அந்த புரிதல் பிரச்சனை இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? நம்ம கொஞ்சம் நம்ம ஜாதகத்தில் இப்படித்தான் கிரக சேர்க்கை இருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாம் அதை தெரிந்த பின்பு அதிலிருந்து நாம் விலகி சற்று அவங்களுக்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நம்மளும் பிடிவாதம் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும்? அந்த ஏழாம் அதிபதி நீச்சம் பெற்று 8ல் இருக்கார், அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவார். நல்லா புரிஞ்சுதுங்களா? பரிகாரம் என்பதே இதுதான். முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது பரிகாரம்ங்கிறது என்னங்க? இப்படித்தான் பரிகாரம் செயல்படுகிறது. நீங்கள் வேணால் வெரிஃபை பண்ணி பாருங்கள், புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி அப்போ ஏழாம் வீடுங்கிறது கெட்டு விட்டது, நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. சரி, ஏழாம் இடம் என்பது முதல் திருமணம், இரண்டாம் திருமணம் என்பது ஒன்பதாம் பாவம். ரைட்டுங்களா? ஒன்பதாம் பாவம் இரண்டாவது திருமணம். அப்போ ஒன்பதாம் பாவத்துக்கு உண்டான அதிபதி யார் அப்படி பார்த்தோம்னா, ஒன்பதாம் பாவத்துக்கு உண்டான அதிபதி சனி, சனி பகவான். அவர் எங்கு இருக்கிறார்? லக்னத்திற்கு ஆறாவது இடத்தில் இருக்கிறார். சரிங்க, லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். அவர் என்ன நட்சத்திர சாரம் பெறுகிறார்? இங்கே பாருங்களேன், சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். புரியுதுங்களா? அப்போது 8 9 கூடையவனாகிய சனி ஒன்பதாம் பாவ நட்சத்திரத்திலேயே, ரைட்டுங்களா, அந்த பாவாதிபதியின் நட்சத்திர சாரத்திலே இருக்கார். அது ஆறாம் இடத்துல இருக்கார். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஸ்ட்ராங்காக இருக்குது. இரண்டாவது திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதுங்களா? நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியும்னு நினைக்கிறேன். சரி, அந்த ஆறாம் பாவத்தில் அந்த ஒரு கிரகம் மாத்திரம் இல்லை, புதனும் இருக்கிறது, சுக்கிரனும் இருக்கிறது, சூரியனும் இருக்கிறது. இங்கே தான் நீங்கள் பார்க்கணும். இது நிலைக்குமா நிலைக்காதா என்று கேட்டால், சனிக்கு நட்பு கிரகங்கள் அங்கே இருந்தால் அது எந்த விதமான சிக்கலும் இல்லை. சனிக்கு நட்பு கிரகங்களாகிய புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். ஆகவே இந்த இரண்டாவது திருமணம் நிலைக்கும். சார், சூரியன் இருக்கே அப்படின்னா என்ன ஆகும்? சனி சூரியன் மாமனாருக்கு இவருக்கும் கொஞ்சம் விரிசல் ஏற்படலாம், பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் தகப்பனாருக்கு இவருக்கும் சின்ன சின்ன அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரச்சனை வரலாமே தவிர இரண்டாவது திருமணம் என்பது இவருக்கு நிலைத்து இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஸோ இரண்டாம் தாரத்துக்கு உண்டான பாவம் ஒன்பதாம் பாவம். அந்த ஒன்பதாம் பாவ அதிபதி அந்த சனியாகிய சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே ஆறாம் இடத்தில் இருப்பதால் நிச்சயமாக இவருக்கு இரண்டாம் திருமணம் நிலைக்கும், நன்றாக இருக்கும், கொடுப்பனை உள்ளது, அதில் எந்த விதமான சிக்கலும் இல்லை. சரி, அங்கே 6ல் வேறு இருக்கே, ஒன்பதாம் அதிபதி 6ல் இருக்குது சார், என்ன அப்படின்னா என்ன? ரெண்டாவது வரக்கூடிய பெண் வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, வேலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த பதிவை வந்து கீதா மேடம் அவர்களுக்கு இந்த பதிவை நம்ம வந்து சமர்ப்பணம் செய்கிறோம். ஸோ இந்த பதிவை நீங்கள் பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதில் பதில் கொடுக்கப்பட்டது.
ரொம்ப நன்றி. இத்தனை நேரம் இந்த பதிவை கவனித்த அனைத்து பெரியோர்களுக்கும் குருமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டும் ஜோதிடர் எம் சக்திவேல் கவுண்டர், வெள்ளக்கோவில். மேலும் விவரங்களுக்கு 9626047812 இந்த நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளவும். நன்றி.